ஹாய் ஆல், இன்றைக்கி Malba_Kitchenல என்ன செய்ய போகிறோன்னா bombay chutney எப்படி செய்யலான்றது பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, எண்ணெய் தாளிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. கடலைப்பருப்பை நான் ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மசாலா வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு. எப்படி செய்யலான்றதை இப்போ பார்க்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு எண்ணெய்லாம் ரொம்ப தேவைப்படாது. தாளிக்க வெங்காயம் வதக்கிறதுக்காக. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. சீரகம், உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து செவக்கணும். இப்போது பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கதும் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வதங்குறதுக்குள்ளே இந்த கடலைப்பருப்பை நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே இருக்கலாம், தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே இந்த மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன் நான். அப்போ தான் நம்மளுக்கு கட்டி இல்லாமல் இருக்கும்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அந்த கடலைப்பருப்பும் நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இது நல்லா நல்லா தண்ணியாகவே இருக்குது. இப்போ இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன்னு. இதை இப்போ நம்ம ஊற்றிட்டு உப்பு காரம் பார்த்துட்டு நம்மளுக்கு இதில் காரம் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணணும், ஏன்னா கடலை மாவு வந்து கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க கொதிக்க கொஞ்சம் திக்காகும். நம்ம இறக்கும் போதே நம்மளுக்கு இந்த இது இருந்தால் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் நான். தண்ணி ஆட் பண்ணிட்டேன். உப்பு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். இப்போ இந்த காரமே சரியாக இருக்கும். காரம் தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இதுக்கு இன்னும் கூட கொத்தமல்லி நிறைய போடலாம். நிறைய கொத்தமல்லி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு சரியான காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம செஞ்ச பாம்பே சட்னியை சப்பாத்தி கூட சேவ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all. Thanks for வாட்சிங்.